Hello everyone, இன்றைக்கி Day 2 of breakfast சீரீஸில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் பிகினர்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ராகி சேமியா 2 பேக்கெட் எடுத்திருக்கோம். சேமியா முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணிலேயே சால்ட் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். தண்ணி சேர்த்துட்டு 3 to 4 minutes ஊற வச்சுக்கலாம். 3 to 4 minutes மட்டும் சேமியா நல்லா ஊறினா போதும். சேமியா இப்போ நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம சேமியா எடுத்து வச்சுக்கலாம். இட்லி அவிக்கிற மாதிரி தான் நம்ம இப்போ சேமியாவையும் அவிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்க இட்லி தட்டு மட்டும் வச்சா போதும். அது மேலே ஒரு க்ளீன் காட்டன் கிளாத் வச்சுட்டு அதுக்கு மேலே சேமியாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா சேமியாவும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அந்த காட்டன் கிளாத்தால் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு 15 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இன்னும் நம்ம Momskitchen சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போது 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சேமியா ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ புட்டுக்கு தேவையான தேங்காய், சர்க்கரை, நெய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ராகி சேமியா புட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதே மாதிரி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியோட Day 3 ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் உங்களை பார்க்குறேன்.